நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்ட பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் அந்த ஒரு மயான கொட்டா இருக்குது அதாவது சுடுகாடு கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் அந்த சுடுகாட்டில் ஒரு பணத்தோட குழிக்கு மேல ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கான் அவன் பேரு பேச்சு வைப்பேன் அவன் வேற யாரு இல்ல அந்த சமாதியில வர்ற பொணத்தை புதைக்கிறது எரிக்கிறது வெட்டியான் அவனுக்கு இதுதான் வேலை ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு சமாதி மேல உக்காந்துகிட்டு பீடி குடிச்சுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த ஊரு பண்ணையாரு இவனை ஏன்டா எப்போ பார்த்தாலும் வந்து தண்ணியை போட்டு நீ பாட்டுக்கும் போயிட்டு நைட் டைம்ல காவ கம்ம போய் படுத்துக்கிற இப்போ பாரு ஏதோ நாயோ நரியோ அந்த மூணு சமாதி வந்து தோண்டி இருக்குது பாதி தோண்டிட்டு பாதி அப்படியே போட்டிருக்குது அப்படி இருக்கும்போது நீ வந்து காவலை ஒழுங்கா பார்க்க மாட்டியா ஒழுங்கு மரியாதையே வந்து காவலை ஒழுங்கா காத்துக்கிட்டுரு இல்லாட்டி உனக்கு பதில் வேற யாராவது வந்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லையா நான் இன்மல்கிட்ட வந்து ஒழுங்காக கவனிக்கிறேன் அப்படின்றாங்க பின்னா நீ உன்ன பண்ணு நைட் டைமில் வந்து நீ முழிச்சிக்கிட்டு இந்த சமாதியை ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் சுடுகாட்டுலேயும் வந்து கண்ட்ரோலாக பாத்துக்கிட்டு பகல் டைம்ல வந்து என்னோட ஒரு ரெண்டு மூணு ஆட்களை வந்து நான் போடுறேன் இதுக்கப்புறமாவது அது வந்து ஊர் ஒழுங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடுகாட்டில் உள்ளவன்ட்ட வெட்டியான திட்டிட்டு அந்த பன்னையார வந்து சொல்லியிருக்காரு அதனாலதான் நைட்டு ஃபுல்லாக அவன் கண்மொழிச்சிருக்கான் இப்போ ஒரு சமாதி மேல உக்காந்துட்டு அவன் பீடி அடிச்சுட்டு இருக்கான் நைட்டு பன்னெண்டு மணி ஆக்கல நல்லா இருட்டுன சத்தம் குர குர குறு குர குறு வந்து சத்தம் கேக்குது அப்படியே டக்கு டக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சத்தம் அந்த சமாதி மேல இருந்து வருது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தனா அது அப்படியே ஏஞ்சி அவன் கிட்ட வந்து நெருங்குது அவன் கிட்ட வந்து நெருங்கின உடனே அவன் அப்படியே வந்து அது பார்த்தீங்கன்னா கருவா அப்படின்ற அந்த நாயோட பேரு அவனுடைய காவலாளி போல இந்த காவலாளி நாய்கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா இதுக்கப்புறம் என்னால் வந்து தூங்காமல் இருக்க முடியாது பன்னியார் சொன்னதுக்காக நான் என்ன பன்னெண்டு மணி வரையும் முடிச்சிருக்கேன் இதுக்கப்புறம் கருவா நீ தான் வந்து இந்த மயான கொட்டையை வந்து பார்க்கணும் நான் போயிட்டு தண்ணியை போட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அப்போ என்ன பண்ணுறான் போய் சரக்கை போடுறதுக்காக பாட்டில தேடி தேடி தொலவி தொலவி பார்க்குறேன் அப்போ பாட்டிலே கிடைக்கல எல்லா பாட்டிலையும் குடிச்சே தீத்துட்டான் போல அப்புறம் என்ன பண்ணுறேன் எல்லா பாட்டிலில் இருக்கிற அந்த ரவ சரக்கையும் ஒன்னா சேர்த்து ஒரு கிளாஸில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருக்கேன் அப்போது ஒரு சத்தம் புஸ்ஸு என்னடா என்னடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறேன் அப்படியே கருப்பா வளைஞ்சு நெளிஞ்சுகிட்டு குடிசையோட ஒரு ஓட்டையிலிருந்து இருந்து உள்ளார வந்து எட்டி பாக்குது தான் இது வேற சனியா இப்பப்போ வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா ஒரு கம்பு எடுத்து அந்த பாம்பை அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு வெளியில வந்து போட்டுறேன் போட்டுட்டு என்ன பண்றேன் மறுபடியும் சரக்கை ஊத்த ஆரம்பிக்கிறான் அப்போ இந்த கருவா காவலாளி நாயை என்ன பண்ணுது ஊன்னு ஊழ விடுது ஐயையோ இந்த காவலாளி நாய் வேற திடீர்னு ஊழ விடுது என்ன எலவோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி விட்டுட்டு கடகுட்டு நம்ம சரக்கை வந்து குடிச்சிட்டு அப்புறம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்திட்டு இருக்கேன் இப்போ அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா திடுது புண்ணு குடிசைக்கு முன்னாடி வந்துட்டு ஒல்லு ஒல்லுன்னு கொலைக்க ஆரம்பிச்சுது ஏய் கருவா உனக்கு வேற வேலையா இல்லையா இந்த நேரத்துல வந்து என்ன குழச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து எட்டி பாக்குறேன் அப்போ அவனை திடுதுப்புன்னு ஒரு இடத்துக்கு நாயி கூட்டிகிட்டு போகுது வேற இல்லை இல்ல சமாதிதான் அதுவும் ஒரு சமாதிக்கு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சான் அந்த சமாதியில பாதி இருக்குது அப்பதான் வந்து இவனுக்கு சந்தேகம் என்னடா அது நம்ம இங்க இருக்கோம் கருவாவை காவலுக்கு காவலுக்கு விட்டுட்டு வந்து சமதி பாதி தோண்டி இருக்காங்களே யாரா இருக்கும் இவனுக்கு ஒரே சந்தேகம் அப்படியே படார்னு திரும்பி பார்க்கும்போது போட்டுட்டு அப்படியே முன்னாடி வந்து பேன் சொல்லிட்டு பயந்துட்டு அளத ஆரம்பிச்சிடுறான் குடிபாதையில இருந்தாலும் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நல்லா உத்து பாக்குறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது சின்ன பிள்ளைங்க குடிசையில இருந்து வெந்து எரிஞ்சு போச்சு தவறதெல்லாம் தீ விபத்துல அந்த அந்த தான் வந்து புதைச்சிருப்பான் போல அந்த பொண்ணுங்களோட அம்மாவுக்கு அந்த பொண்ணுங்க வந்து கண்ணு முன்னாடியே எரிஞ்சு செத்ததை பார்த்த உடனே பைத்தியம் முடிச்சிருக்குது ஆனாலும் பாதி பைத்தியம்தான் மீதி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களை புதைச்ச இடம் வந்து அந்த அம்மாவுக்கு தெரியும் போல அதனால அந்த அம்மா தான் வந்து அந்த பொணத்தை வந்து தோண்டி இருக்குது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்து ஏன் தோணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மாவை பிடிச்சி திட்டுறேன் ஏ பைத்தியம் நீ தேவையில்லாமல் இந்த இடத்த தோண்டி என்னைய பண்ணியார்கிட்ட திட்டுவாங்க முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு நீ தானே என்னோட பொண்ணுங்களை வந்து இந்த இடத்துல புதைச்சேன் அப்படின்னு ஆமா நான் தான் உன்ன புதைச்சேன் நான் தான் உணவு அன்னைக்கு வீட்டில் கொண்டு போய் விட்டேன் மறுபடியும் இன்னைக்கு உன்னை கொண்டு போய் விட்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு வீட்டில் விட்டுறான் திருப்பி வரும்போது ஒயின் ஷாப் ஒளியா வரேன் ஒயின் ஷாப் ஓப்பனில் இருந்தா போய் கட்டிங் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் தட்டுறேன் அவனுக்கு வந்து தூக்கத்தை வந்து இறங்கிட்டாங்களே போல இந்த வேறு இந்த நேரத்தில் சாத்தி வச்சுட்டானுங்க கடையை திறந்து வச்சானுன்னா காசை வாரி அல்லலாம் வேற சொல்லிட்டு அவனுங்களை திட்டிட்டு திருப்பி நம்மால் என்ன பண்றேன் அப்படின்னா இங்கே வரான் சுடுகாட்டுக்கு வந்த உடனே பார்த்தவங்க பார்க்குறேன் அங்கே ஒரு மூணு குழி அரை இதுல தோண்டி கிடக்குது இவன் பா இவன் வர்றத பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோண்டின ஆட்கள் எல்லாமே ஓடி போயிட்டாங்க போல அந்த பக்கத்தில் அந்த நாயும் ரத்த வெள்ளத்தில் செத்து கிடக்குது உடனே இவனுக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு எவனால இருக்கும் ஒருவேளை பெரிய நடமாட்டமா இருக்குமா இல்லை ஆட்கள் நடமாட்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரே சந்தேகம் பேயா இருந்ததுன்னா நம்ம இத்தனை காசு இத்தனை காலத்துக்கு அந்த சுடுகட்டுல வந்து வாழ முடியாது அவசர அவசரமா அந்த குழியை மூடுறேன் மூடதுக்கு அப்புறம் நேரா போய் அந்த குடிசையில இருக்கிற அந்த சொச்சம் சரக்கு எல்லாத்தையும் எல்லா பாட்டில இருக்கிற அறவத்திலேயே ஒரு கிளாஸ்ல ஊத்திட்டு மறுபடியும் வந்து தண்ணியை போட்டு படுத்திடுறேன் அடுத்த நாள் வந்து பாக்குறேன் நாய் செத்து கிடக்கதை பார்த்த உடனே என்னடா பண்ண நாய் செத்து கிடக்குது ஏன்டா இப்படி பண்ணுறாங்க போது நான் ஒன்றும் பண்ணலையா எவனோ வந்து குழியை தோண்டி இருக்கான் இல்லாட்டி பேய்க்கு ஏதாவது தோணுனச்சா தெரில என் நாயையும் கொண்டு போயிட்டு போயிட்டானுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்புறாம பேச்சு வைப்பேன் உடனே முதல்ல பண்ணையாருக்கு வந்து கோவம் வந்துடுது ஏன்டா உன்னை வந்து ஒழுங்காக ஒரு வேலையை பார்க்க சொன்னேன் நீ ஒழுங்கா ஒழுங்காகவே பார்க்க மாட்டேன்கிற இதுக்கப்புறம் வந்து உன்னை இந்த வேலையில் வைக்கணுமா என்னன்னு சொல்லிட்டு சந்தேகமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா நான் பார்த்துக்குறேன் கருவா போட என்ன நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி ஒழுங்கா பார்த்துக்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செலவு செலவு காசுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வந்து கொடுக்குறாரு இவனும் வாங்கி பாக்கெட்ல ஜோ போட்டுக்கிட்டு டெய்லி ஒரு கட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஆக மொத்தம் மொத்தமா சரக்கு பாட்டில் மறுபடியும் வாங்கிட்டு வந்து குடிசை உள்ள வச்சிடறான் இப்போ மழக்கம் போல என்ன பண்றான் அப்படின்னா இந்த சரக்கு எல்லாத்தையும் போட போடுறதுக்காக அப்படியே வந்து ஒரு பெட்டி உள்ள அடுக்கி வச்சுட்டு ஒரு சரக்கு மட்டும் எடுத்துட்டு ராவாவே வச்சு நாட்டுறான் பாதி சரக்கு குடிச்சிட்டு போதில போய் படுக்கலாம் சொல்லிட்டு மறுபடியும் அந்த கருணாகம் உள்ள வருது இது திருப்பி திருப்பி வருதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அந்த அப்படியே கொண்டு வெளியில விட்டுறான் கம்பாளியே இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மறுபடியும் வந்து படுக்க ஆரம்பிச்சிடுறான் படுக ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல சக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தம் கேக்குது இவனுக்கு ஒண்ணுமே புரியல என்னடா இது இப்பதான் படுத்தோம் அதுக்குள்ள சத்தமா அப்படின்னு சொல்லிட்டு குடிசையை விட்டு வெளியில வந்து பாக்குறேன் அங்க மூணு பேரு தலையில துண்டை கட்டிக்கிட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு பொதக்குழி வந்து அந்த பணத்தோட குழியை வந்து தோண்டிக்கிட்டு இருக்கானுங்க சோ இப்போ இதை பார்த்த உடனே எவன்டா அது குழியை தோன்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தம் போடுறான் அந்த சத்தத்தை கேட்ட உடனே வந்து எல்லாரும் பதற்றி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடுறானுங்க ஓடனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவன் ஒருத்தனை பிடிக்கலாம் சொல்லிட்டு வந்து போகும்போது அங்க இருந்து கால் தடுங்கி ஒரு குழியில போயிட்டு விழுந்துடுறான் குழியில போய் விழுந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு எல்லாம் ஓடி போயிடுறானுங்க இவன் மட்டும் அந்த தோணன குழியில போயிட்டு விழுந்துடுறான் சரின்னு சொல்லிட்டு காலு மட்டும் உள்ள போயிடுது எப்படியோ முக்கி முக்கி காலை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி இழுக்கிறான் அந்த காலை பிடிச்சி இழுக்கும்போது ஒரு பெரிய நெக்லஸ் ஒண்ணு நெக்லஸ் பெரிய ஹாரம் ஒண்ணு வந்து அவன் இருந்து வருது அந்த ஹாரத்தை பார்த்தோன்னு அது பவுன மாரி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில எடுத்து பாக்குறான் அவனு தான் இவனுக்கு ஓஹோ இதுல ஏதோ சங்கதி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அவனுங்க தோண்டி விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா அந்த குழியை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறான் அது நெறக்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டி நிறைய வந்து தங்கம் இது எல்லாமே ஜுவல்ஸ் எல்லாமே அடிக்க இருக்குது என்னடா அது இவ்வளவு இருக்குது ஒருவேளை தான் வந்து தோண்டானுங்களா என்ன சங்கதி ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்றேன் அந்த தங்கத்துல மூணு குழியிலயும் இருந்த அந்த எல்லா குழியும் வந்து உள்ள தங்கம் எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு மூட்டை கணக்கு வந்து தங்கம் வருது அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு வாரமா இவனோட குடிசையில் ஒரு பகுதியில் தோண்டி வைக்கிறான் இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணையாரு வந்து என்ன பண்றான் அப்படின்னா அந்த குழி எல்லாத்தையும் தோண்டி வந்து மூட்தான் வந்து பாத்துறான் குழி எப்பயுமே வந்து மூடின மாதிரியே தானே இருக்கும் ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமே தெரியுது ஏதோ சங்கதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் வந்து சரி அவன்கிட்ட கேட்க கூடாது கேட்டா நாம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னையர் அங்கிருந்து வந்து போயிடுறான் மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ணதுனா இருட்டி அதே நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் மறுபடியும் அந்த திருடனுக்கு வரானுங்க இந்த தடவை இவனை விடக்கூடாதுரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசை உள்ள போறானுங்க ஃபுல் போதையில் இருக்கிற அவனை பிடிச்சி கட்டி போட்டுறானுங்க கட்டி போட்டுட்டு அந்த குழியை தோண்டி பார்க்கறானுங்க அதில் ஒரு தங்கம் கூட இல்லை இங்கடா போச்சு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க திரு திருத்திருந்தும் முழிக்கிறானுங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இவன் தான் நேற்றுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தண்ணி ஊற்றி நல்லா தெளி வைக்கிறானுங்க தெளிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது போது அவன் தான் அந்த தங்கத்தை எடுத்திருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது இதுக்கப்புறம் எப்படியோ அவன் கிட்ட தங்கத்தை வாங்கினு சொல்லிட்டு அடிச்சு உதச்சி தங்கத்தை வாங்கிடுறானுங்க இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிடுறான் அதுல பாதியை கொஞ்சம் வேற ஒரு இடத்துல ஒளி வச்சிருக்கான் போல இவனுங்களுக்கு கொஞ்சம் தான் கிடைச்சிருக்குது அந்த தங்கம் நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்ற மாதிரி இவன் வந்து மூணு பேரும் எஸ்கேப் பாவ பாக்குறானுங்க அந்த நேரம் கரெக்டா பண்ணையார் உள்ள வந்துடுறாரு நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு இந்த கூட்டுக்கலவனிங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த தங்கத்தை இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த மூணு பேரையும் வந்து பிடிச்சி விசாரிக்கிறானுங்க அந்த மூணு பேர்ல ஒருத்தனோட பொண்டாட்டிய இவன் வச்சிருந்திருக்கான் அதாவது இந்த பண்ணையாறு அந்த பொண்டாட்டி மூலயமா தான் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குது இந்த சுடுகு சுடுகாட்டில் தான் பண்ணியார் கோயிலுக்கு தேவையான நகையில எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அவன் தன் பொண்டாட்டி மூலமா இன்னொரு ரெண்டு கூட்டுக்கலவணையில சேர்த்துட்டு அந்த தங்கத்தை திருடுறதுக்காக அங்க வந்தா பண்ணியார் அந்த இடத்துல வந்து பிடிச்சிடறான் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அந்த மூணு பேரையும் கொன்னு அதே சமாதிலே வந்து புதைச்சிடறான் தங்கம் வந்து பாதி தான் பண்ணியாரு கிடைக்குது மீதி எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும் தான் நம்ம பேச்சு எப்பணம் பிடிக்கிறான் ஹேய் மரியாதையா நீ சொல்லிட்டு நீ தான் தங்கத்தை தேடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் விசாரிக்க போகும் போது அங்க கர்ணாக பாம்பு உள்ள இருக்குது அப்போ என்ன நடக்குது அப்படின்னா பேச்சியப்பன் இந்த பாம்பை கையாலே கையடிச்சான் கையாள பிடிக்கும்போது பேச்சு பேச்சியப்பனும் ஒரு போடு அவங்காலி அதுக்கப்புறம் பன்னியார் கிட்ட போகுது பன்னியாரையும் ஒரு போடு அவனுங்காலி ஆளுங்க எல்லாரும் தெரிச்சு ஓடுறானுங்க அங்கிருந்து பாம்பு நம்மளையும் கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல ரெண்டு பேரும் செத்து கிடக்கிறத அடுத்த நாள் காலையில் ஊர் பொது மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இங்க செத்து கிடக்குறாங்க நகை இங்க கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு தகவல் கொடுக்கறாங்க அங்க வந்தது போலீஸ் நகையும் பறிமுதல் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்களையும் வந்து போலீஸ் விசாரணைக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க ஸோ இது ஒரு அருமையான கதையா இருக்கும்னு நினைக்கிறேன் என்னைக்குமே பேராசை பெருநஷ்டம் அப்படின்றது எல்லாத்துக்கும் வந்து இந்த தீங்கு விளைவிக்கும் அப்படின்றது இந்த கதை மூலமா தெரிஞ்சிருக்கும் அந்த பேச்சை வீரப்பனுக்கு கிடைச்ச அந்த நகையை வச்சு அவன் வேற ஏதாவது வந்து பண்ணியிருந்திருக்கலாம் ஆனா அது திருட்டு நகை கண்டிப்பா அது அந்த பண்ணையாருக்கும் சொத்த வந்து உரிமை கிடையாது அது வந்து கிராம மக்கள் சார்பாக கோயிலில் போடப்பட்ட நகை அந்த நகையை கோயிலுக்கு தான் வந்து சொந்தமானது அதை எவன் திருடுன்னு நினைச்சாலும் எல்லாத்துக்குமே ஆபத்து தான் வரும் அதை தான் இந்த கதை மூலமா சொல்ல விரும்புறது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்